வணக்கம். சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வந்து நம்ம பார்க்க நேரிடுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து அண்டர் ஆர்ம் பிக்மெண்டேஷனுக்கு வந்து நெறைய மார்க்கெட்ல வந்துட்டு இந்த மாதிரி கிரீம்ஸ் யூஸ் பண்ணுங்க. Under arm roll on use பண்ணுங்க. காஃபி தூளு, அப்புறம் என்னென்னமோ சில இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அத போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்க அப்படிலாம் நமக்கு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு சிம்பிளான டிப்ஸ் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு உங்களோட வெயிட் வந்து ஓவரா இல்லாம நார்மலா இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய உங்களுடைய கைகளோ, கால்களோ ஒரு இன்னும் ஒரு இந்த இந்த ஒரு பகுதி வந்து நம்மளோட உடம்போட உரச, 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 உரச அந்த இடம் வந்து காயமாயி கருப்பாகும். அப்புறம் பவுடர் போடுவாங்க ஒரு சிலரு. பவுடர் போடுறதுனால அவங்களுக்கு அந்த அண்டர் ஆர்ம் வந்து ஃபுல்லாவே கருப்பாயிரும். அத கரெக்ட்டா வாஷ் பண்ணாம விட்டுருவாங்க. ஸோ என்ன பண்ணுங்க, உங்களுக்கு அந்த மாதிரி அண்டர் ஆர்ம் பிக்மெண்டேஷன் இருக்கு அப்படின்னா, பவுடர் போடுறத நிறுத்திடுங்க. வெயிட்ட குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அந்த கை வந்து ரொட்டேட் பண்ணுவாங்க. சில எக்ஸர்சைஸ் எல்லாம் இருக்கு. ஆர்ம் எக்ஸர்சைஸ்லாம் இருக்கு. இப்படிலாம் ரொட்டேட் பண்ணோம்னா, அந்த கையில இருக்க சதைகள்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸர்சைஸ் பண்ணி அந்த பகுதிய வந்து கொஞ்சம் வெயிட் கம்மி பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது ஒரு ஃபர்ஸ்ட் டிப்ஸ். அடுத்து தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய நைட்ல அப்ளை பண்ணுங்க. காலைல குளிக்க போறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டு குளிச்சிடுங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து அண்டர் ஆர்ம் டார்க்னஸ் இருக்கவே இருக்காது. இதுக்காக போயிட்டு தேவையில்லாம அந்த ரோல் ஆனோ, அதுவோ, இதுவோ அதெல்லாம் நெறைய வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. அதே மாரி பெர்ஃப்யூம் அடிக்கும்போது கூட சில பெர்ஃப்யூம் வந்து பாடி ஸ்ப்ரே அப்படின்னு இருக்கும். சில பெர்ஃப்யூம் வந்து ஸ்ப்ரே பெர்ஃப்யூமா இருக்கும். அத வந்து நம்ம ட்ரெஸ்ல பண்ற மாரி இருக்கும். பாடி ஸ்ப்ரே மட்டும் தான் நம்ம உடம்புல அடிக்கிற மாரி இருக்கும். அதையும் ஸ்கின்னோட இன்டராக்ட் பண்ற மாரி அடிக்காம, நீங்க பெர்ஃப்யூம் அடிக்கும்போது அடிக்க வேண்டிய இடம் எங்கன்னா, இந்த கை இந்த இடம் இருக்குல்ல, இந்த கை இருக்குல்ல, இந்த இடத்துல அடிங்க. ஓகே. எப்படிப்பா சொல்றது? கையில கையில இந்த இடத்துல அடிங்க. இந்த ஒரு கையில அடிச்சுட்டு 2 கையும் இப்படி ரப் பண்ணீங்கன்னா 2ம் வந்து மெர்ஜ் ஆயிடும். இது இந்த இடம் அடிக்கலாம் மோஸ்ட்லி. மத்தபடி வேற வேற உடம்புல வந்து நெறைய பெர்ஃப்யூம்லாம் அடிக்காதீங்க. அதெல்லாம் நம்ம போடாம இருந்தாலே நம்ம உடம்பு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். தேவையில்லாத கெமிக்கல எடுத்து அப்ளை பண்ணிடுறோம். அப்ளை பண்ணிட்டு அத வந்து கேர் பண்ணாம அப்படியே விட்டுறோம். அது நம்மள பாதுகாக்கும்னு ஒரு ஒரு முட்டாள்தனமான இதுல நம்ம பண்ணிடுறோம். அதனால என்ன ஆகுது அப்படின்னா, ஸ்கின் இரிட்டேஷன்ஸ் வரும், டார்க்னஸ் வரும், டார்க் பேட்சஸ் வரும், ரேஷஸ் வரும், அந்த மாதிரிலாம் வரும். அது சரி பண்ணிட்டாவே போதும். நம்மளோட ஹெல்த்து நல்லாவே ஆயிடும். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது தவறா தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் அதை வந்து அனலைஸ் பண்ணிட்டு ஏத்துக்கிறேன். அது ஏத்துக்கக்கூடியதா இருந்தா ஏத்துக்கிறேன். ஓகேவா? டாடா.